தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பசும்பொன்னில் தேவருக்கு அவமரியாதை தேடித்தந்த தேவர் சமூக தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பசும்பொன்னில் தேவர் தேவருக்கு அவமரியாதை தேடித்தந்த தேவர் சமூக தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நேற்றைய தினம் பசும்பொன்னில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. அவருடைய குரு பூஜை அனுசரிக்கப்பட்டது. தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து அரசியல் கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான், சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்ட பலர் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். ஆனால் ஒரே ஒரு தலைவர் மட்டும் சமாதிக்கு வந்து அஞ்சலி செலுத்தினார். சர்ச்சை சர்ச்சைக்குரியதாக மாறியது. தேவர் சமாதியில் அஞ்சலி செலுத்திய பொழுது தேவர் அந்த கோயிலில் இருந்த அந்த பூசாரியை கை நீட்டி அடித்து விட்டார். ஆம், திமுக கூட்டணி கட்சி தலைவரும் மூவேந்தர் முன்னேற்ற கழக தலைவருமான தேவர் சமூக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் தேவர் சமாதியில் அஞ்சலி செலுத்திய பொழுது அந்த தேவர் கோயிலில் உள்ள பூசாரியை கை நீட்டி அடித்து விட்டார். வாக்குவாதம் முற்றியது. இது சர்ச்சைக்குரியதாக மாறியது. இது காலங்காலமாக தேவர் கோயிலில் பூசாரியாக பணியாற்றி வருகின்ற அந்த இளைஞர் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கலாம், வாய் சச்சரவு கூட ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் கை நீட்டி அடித்தது தவறு. தேவர் கோயில் பூசாரியை ஸ்ரீதர் வாண்டையார் கை நீட்டி அடித்தது சர்ச்சைக்குரியதாக பேசப்படுகிறது. ஸ்ரீதர் வாண்டையார் மன்னிப்பு ஏதும் கேட்கவில்லை. இது தேவருக்கு அவமரியாதையை தேடி தந்தது போன்று உள்ளது.